ஆஹ் வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கொள்ளுப்பட்டறைக்கு தான் வந்திருக்கோம். எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா வச்சிருவோம். ஆஹ் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது நம்பியூர் ஏரியால, நம்பியூர்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வெங்கடேஸ்வரா கல்யாண மண்டபம் தான். பின்னாடி ஆஹ் இந்த கல்யாண மண்டபத்துக்கு அருகிலே வந்து அங்காள பரமேஸ்வரி கொள்ளு அம்மன் கொள்ளுப்பட்டறை. இங்க பாத்தீங்கன்னா வெட்டுக்கத்தி, ஆமரக்கத்தி, தேங்காய் வெட்டுக்கத்தி, அதுபோக பாலக்கத்தி, கசாப்பு கத்தி, கருக்கருவாள், மண்வெட்டி வகைகள், தட்டு வெட்டும் கத்தி, கோவில் வேல்கள் மற்றும் கோவில் கத்திகள் அடித்து தரப்படும். புதிய கத்திகளும் அடித்து தரப்படும். பழைய பழுதான கத்திகளை பழுது நீக்கியும் தரப்படும் சொல்லியிருக்காங்க. அவங்க அலைபேசி எண் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தேழு எண்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஏழு முந்நூற்றி பத்தொம்போது. அவங்க வந்து உள்ளேயே வந்து பற்ற வச்சு உள்ளேயே வந்து சொந்தமாக தயாரித்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இவங்ககிட்ட வந்து பொருள் வந்து குவாலிட்டியாக இருக்குன்னு இருக்காங்க. ஐயா தான் கடை ஓனர். ஐயாட்ட போய் டீட்டெயில் கேட்டு என்ன ஏதுன்னு பதிவில் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்கு போவோம்.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
ஐயா வணக்கம், உங்க பேருங்க?
வணக்கம். சின்ன பொண்ணாங்க.
சின்ன பொன்னான்.
ஆமாம்,
ஆஹ் நீங்க வந்து இங்க கடை வச்சிருக்கீங்க கொள்ளுப்பற்ற.
கடை சார். ஆமாங்க,
எத்தனை வருஷமா இந்த பட்டறை வச்சு நடத்திட்டு இருக்கீங்க? ஐம்பத்தஞ்சு வருஷம் அனுபவம் இருக்கு.
ஆமாம், அனுபவம் இங்கே ரெண்டு வருஷம் ஆச்சுங்க.
இல்ல இங்க கடை வச்சு எத்தனை வருஷம் இருக்குங்க? ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆமாம்,
ஐம்பத்தஞ்சு வருஷம் அனுபவம்.
அனுபவம்
இல்ல எத்தனை வருஷம் வந்து நீங்க வேலை செஞ்சிருக்கீங்க? எத்தனை வருஷம் கடை வச்சு ஓனரா இருந்திருக்கீங்க?
ஒரு நாற்பது வருஷமாக இந்த பட்டுற வேலை.
ஆ,
ஆ அருவாள் பாலக்கட்டி தான் அதிகம்.
பாலக்கத்தி அருவாள் தான் அதிகமா விற்பனை ஆகுது உங்ககிட்ட.
ஆமாங்க, ஆமாங்க.
சரி, இப்ப வந்து எத்தனையோ டெக்னாலஜி எல்லாம் வந்துருச்சு. நீங்க ஆரம்ப காலத்துல த கத்தி அடிச்சிட்டு இருந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்கீங்களா, இல்ல நீங்களும் கொஞ்சம் அதிநவீனத்துக்கு மாறிடுவீங்களா?
இல்லை இல்லை, ஆரம்ப காலத்துல வந்து பாலக்கத்தி அருவா கத்தி அடிச்சிடும்.
ஆ, அடிச்சு அடிச்சிட்டு இருக்கீங்க.
ஆ
அதாவது பழைய முறைப்படி
ஆ கடா வெட்டு கத்தி எல்லாம் எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும். இப்போ வந்து நல்லா ஹெவி இருக்குங்களா? மெயின் வந்து இப்போ க சந்தைகள்ல கடைகள்ல நிறைய விற்கிறாங்க.
அதனால்
அது வந்து குவாலிட்டி இருக்கிறது இல்ல, ரேட் கொஞ்சம் ஹையஸ்டா தான் இருக்குது.
இது வந்து லாரி தப்பை இப்போ லாரி பட்டா அடிக்கிறேன், ஹெவியாக பட்டாவில் அடிக்கிறேங்க.
ம், லாரி பட்டா, ஹெவியான பட்டால அடிக்கிறீங்க. ஆ, சரிங்க,
நல்லா பிடிக்கும், நல்லா இருக்குது. கேரண்டி உண்டுங்க. ஆ கேரண்டி.
கேரண்டி உண்டு. சரி சரிங்க, அப்படியே பாத்துடலாங்களா? ஐயா நீங்க வந்து இதே ஊர் தானுங்களா இல்ல வேற ஊரா?
சொந்த ஊர் வேப்பமலைங்க.
ஆ,
இங்கே வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆ நான் ஆறு ஆறு ஆ
அரளிமலை, என்ன மலை? அரளிமலைக்கு பக்கத்துல. ஆஹ் இப்போ வந்து பாரம்பரியமாவே நீங்க இந்த தொழில் தான் பரம்பரை பரம்பரையா அப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க.
இதே தொழில் தாங்க, பரம்பரையாக இதே தொழில் தாங்க.
ஏன்னா இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து இந்த பரம்பரை ஜென்ரேஷன் மாறும்போது தொழிலை மாத்திட்டு பண்ணிட்டு போயிடுறாங்க.
இல்லைங்க, எங்களுது இதே தொழில் தான்.
இதே தொழில் தான். ஆஹ் நீங்க வந்து என்னென்ன மாதிரி ஐட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
பாலை கத்தி, அருவா கத்தி, தேங்காய் போடுற கத்தி, வெட்டு வெட்டு கத்தி, எல்லாம் கறி வெட்டுற கத்தி எல்லாம்.
ஆஹ் இந்த கறி வெட்டுற கத்தி எல்லாமே கிடைக்கும்.
ஆ
அது போக நிறைய பாத்திரமும் வச்சிருப்பீங்களா? இரும்பு பாத்திரமும் கிடைக்குங்களா உங்ககிட்ட?
ஆ மம்முட்டி,
ஆஹ் மம்முட்டி, அது போக வடைச்சட்டி, இருங்க இருங்க இருங்க, வேல் எல்லாமே செய்வீங்க.
வேலெல்லாம் செய்வோம். ஆ வேலெல்லாம் செஞ்சு கொடுப்போம்.
சரி ஓகேங்க. அது போக அருகாமனை, முறுக்கு புடியில இருந்து எல்லாமே இரும்பு சம்மந்தப்பட்டது எல்லாமே செஞ்சு தருவீங்க.
அருமை ஆ எல்லாமே செஞ்சோம். ஆமாங்க.
சரிங்க. இப்போ வந்து இந்த சைஸ்ல மண்வெட்டி வாங்கினோம்னா என்ன விலை வருங்க தற்போதைக்கு?
முந்நூற்றம்பது ரூபா வருங்க இந்த சைஸு.
ஆஹ் முன்னூத்தி ஐம்பது ரூபா.
ஆமாங்க.
இதெல்லாம் கொத்தெல்லாம்
கொத்தல்ல இரநூத்தி எழுபதுங்க.
இரநூத்தி எழுபது.
ஆமாங்க.
ஆஹ் அப்புறம்
அப்புறம் பெரிய மம்முட்டி ஐநூற்றம்பதுங்க.
ஐநூத்தி ஐம்பது ரூபா வரும்.
ஆமாங்க.
இந்த கெடா வெட்டுற கத்தியெல்லாம் என்ன வருங்க?
அது பத்தாயிரம் ரூபாங்க.
பத்து ரூபா. அது எப்படி குவாலிட்டி எப்படி இருக்குங்க ஐயா?
ஆ பத்தாயிரம். கோல்டு இல்லை, அது லாரி பட்டா. ஆ லாரி கேரண்டி கேரண்டி உண்டு.
லாரிப்பட்ட கேரண்டி வாரண்டி எல்லாமே இருக்கு. அது போக இந்த கறி வெட்டுற கத்தியில கசாப்பு கடை கத்தி
கசாப்பு கடை கத்தி எழுநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரங்க. ஆமாம், அந்த ரேஞ்ச்.
அந்த ரேஞ்சுக்கு இருக்கு. இப்போ அது வந்து எனக்கு என்ன டவுட்னா, கசாப்பு கடையில கறி வெட்டுறதுக்கு ரெண்டு விதமான கத்தி வச்சிருப்பாங்க. ஒண்ணு கோழிக்கு வெட்டுறதுக்கு தனியா வச்சிருப்பாங்க, ஆடு வெட்டுறதுக்கு தனியா வச்சிருப்பாங்க.
அது எட்நூறுரூவாயிலங்க அந்த சைஸு.
ஆ,
ஆயிரம் ரூபாய்க்கு பெரிய சைஸு.
பெரிய சைஸ் இல்ல.
ஆமாம்,
அந்த கத்திக்கு இந்த கத்திக்கு டெம்பர் மாறுபடுங்களா?
மாறுபடாது. அதெல்லாம் லாரி பிளேட்டு தப்பையாக தான் லாரி.
ஹெவியா இருக்கும்.
ஆ, ஹெவியாக இருக்கும்.
அதாவது மட்டன் வெட்டுற கத்திக்கு சிக்கன் வெட்டுற கத்திக்கு ஹெவி வித்தியாசம் வரும்.
ஆ, வித்தியா வித்தியாசம் வராதுங்க. எல்லாம் லாரி பிளேட்டாக தான்.
ஆ, இல்ல இல்ல நான் கேக்குறது கணம் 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 கணமும் டெம்பரும் வித்தியாசம் வருங்களா?
ஆ, லாரி தப்பு. ஆ, கொஞ்சம் எடை கம்மியாக இருக்கும்.
ஆ, மட்டன் வெட்டுறதுக்கு வந்து கொஞ்சம்
ஒரு ஆயிரம் ரூபாய்ங்கிறது கொஞ்சம் எடை ஜாஸ்தி வரும்.
ஆ, இது மாட்டுக்கு அப்பா
ஆ, அது ஒன்றரை கிலோ.
ஒன்றரை கிலோ ஆவரேஜ். ஓ, கோயிலுக்கு அந்த வாஸ்துப்படி வேலை இருக்கு.
ஆ, கோயில் வேலை. ஆ, வேலெல்லாம் செஞ்சு கொடுப்போம்.
சரிங்க.
ஆ,
சரி, இப்போ வந்து மெயின் வந்து ப பாலை கத்தி தான் அதிகமா மூவிங் ஆயிட்டு இருக்குதுங்க எல்லா பக்கமுமே.
ஆமாங்க. மெயினாக பாலக்கட்டி தாங்க.
இது வந்து என்ன ரேட் வருங்க?
இதுங்க ஆறாயிரத்தி ஐநூறுரூவாங்க. அப்புறம் நாலாயிரத்தி ஐநூறுரூவாங்க.
ஓ, நாலாயிர நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா மட்டும் இருக்கு.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வரும்.
ஆஹ் இது எல்லாமே எந்த இதுல செய்யறதுங்க ஐயா? வாழைக்கத்தி எல்லாமே
இது வந்து வேல்கட்டாடு மடக்கி அடிக்கணுங்க.
வேல்கட்டு தகடு.
ஆ
ஆஹ் அந்த தகடு பார்க்கலாங்களா?
ஆ, அந்த ஒரு சுற்றி வச்சு தட்டும்.
ஆஹ் அதை எடுத்துட்டு வரட்டுங்க. அதே மாதிரி இந்த கத்தியெல்லாம் எதுக்கு யூஸ் பண்றதுங்க? நீளமா இருக்கிறது
அது தேங்காய் போடுறோம். ஆ, தேங்காய் போடுறோம்.
தேங்காய் போடுறது மரத்துல. இதுதான் வேல்கட்டு தகடுங்களா?
இதுதான் வேர்க்கட்டு
சரிங்க. மடக்கு.
அந்த மாதிரி சேலை பண்ணி இதை அடிச்சு.
ஆ,
ஓ சரி.
வேல்கட்டு வேல்கட்டு
சேலை பண்ணி அடிக்கணும்.
ஆஹ் இப்போ அருவாள்ல நார்மல் சைஸ் அருவாள்ல என்ன ரேட் வருங்க ஐயா?
எட்நூற்றம்பதுங்க, ஏழ்நூற்றம்பது.
ஆ ஆ
பெரிய சைஸு ஆயிரத்தி இரநூறுங்க.
சரிங்க. ஆ கற்கருவாள்லாங்க?
கருக்கருவை இரநூத்தம்பது,
சரிங்க.
முந்நூறு, முந்நூற்றம்பது சைஸ்.
அந்த குவாலிட்டி தரத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறுபடும்.
ஆ, குவாலிட்டி தரத்துக்கு தகுந்த மாதிரி கொடுப்போம். ஆ,
ம் சரிங்க. அருவாள்லாங்க ஐயா?
அறுவாள் எழுநூற்றம்பதுலேருந்து ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும்.
ஆயிரத்தி ஐநூறு மட்டும் இருக்கும்.
ஆ ஆ கொடுப்போம்.
சரிங்க. இப்போ நீங்க சொன்ன இந்த விலை எல்லாமே வந்து தற்போதைக்கு தான்.
ஆ,
பொருளோட அதாவது இரும்பு விலை ஏறும்போது பொருள் விலை ஏறும்போது பொருளோட விலை ஏறும்
விலையை வச்சு பண்ணிக்குவோம்.
வச்சு பண்ணிக்குவீங்க. ஏன்னா அதை சொல்லிடணும்லங்க.
வச்சு பண்ணிக்குவோம்.
கடைசியில் இந்த வீடியோ பார்த்துட்டு இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு வந்து வாங்கினாங்கன்னு வைங்க,
ஆ, ஆமாம், இரும்பு விலை ஏறிச்சுன்னா நாங்கள் வச்சு பண்ணிக்குவோம்.
வச்சு பண்ணிடுவீங்க.
வச்சு பண்ணி
அதாவது இப்போதைக்கு இந்த ரேட்டுக்கு இருக்கு.
இந்த இப்போதைக்கு இந்த ரேட்டுக்கு
அதே மாதிரி பொருளோட தரத்துக்கு தகுந்த மாதிரி விலை மாறுபடும்.
விலை மாறும்.
அதையும் தெளிவாக சொல்லிடலாங்க.
ஆமாங்க,
சரி, ஓகேங்க. இப்போ இதெல்லாம் வந்து நீங்க சொந்த மாதிரி தயார் பண்றீங்க.
சொந்தமாக தயார்.
எத்தனை பேர் இருக்காங்க உங்க பட்டறையில?
ரெண்டு ஆள் வருங்க.
ஆ
அப்புறம் வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள்.
அது போக ஒரு ஆள் இருக்காங்க. அப்போ மொத்தம் நாலு பேர் இருக்கீங்க.
ம், மூணு பேர், நாலு பேர்.
நல்ல குவாலிட்டியான தகரம் வேணும்னாலும் அடிச்சு தருவீங்க.
நல்ல குவாலிட்டியான தகடு வேணால் அடித்து கொடுப்போம். ஆனால் எல்லாம் steel lorry plate.
Lorry plate.
ஆ, பாலை கட்டி வேல் கட்டு தகடு.
சரி சரிங்க.
பாலை கட்டி வேல் கட்டு தகடு.
வேல் கட்டு தகடு அதுல போட்டு
வேல் கட்டு. ஆ
மிஸ்டேக் வந்ததுனால ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
ஆ ரெடி பண்ணி
அது போக
இது மரக்கத்திங்க.
ம் சரி சரிங்க.
மூணு மாதத்துக்கு கேரண்டி.
மூணு மாசம் நாலு மாசம் கேரண்டி.
ஆ, மூணு மாதம் நாலு மாதத்துக்கு கேரண்டி.
இப்போ வந்து நீங்க சேல் பண்றது ஓகே.
ஆ
இப்போ போ ஏதாச்சும் அருவா இல்லை வெட்டுக்கத்தி இதெல்லாம் ரிப்பேர் ஆச்சுனாலும் ரெடி பண்ணி தருவீங்களா?
ரெடி பண்ணி கொடுப்போம்.
அது ரெடி பண்ணி தரலாம். ஏன்னா கா பழைய பொருளும் ரெடி பண்ணி தருவீங்க.
ஆ ரெடி பண்ணி.
ஏன்னா காலையில ஒருத்தர் புடி போடுற கொண்டாந்து கொடுத்துட்டு போனாரு நான் இருக்கும்போது, அதனாலதான் கேட்கறேங்க.
ஆ ஆ ஆமாங்க. அது வந்து புடி போட்டு கொடுக்கறதுக்கு இரநூறுவா.
இரநூறுவா.
ஆ மாறுபாடு.
அது வந்து ரேட் மாறுபடும் விலை ஏறும்போது. ஏன்னா இப்போ கறி விலை இரும்பு விலை வந்து நார்மலா ஏறிட்டே தான் இருக்குது, கம்மியாகிற மாதிரி இல்லை.
ஆமாங்க. ரேட்டு வந்து அப்புறம் நாங்கள் அடிச்சு
அப்போ கூலி வந்து எச்சா இருக்கும்.
அடிச்சாங்க. ஆ
சரி சரிங்க. ஆஹ் இப்போ வந்து இந்த ஏரியாவில் நீங்க கடை வச்சிருக்கீங்க, எங்கெங்க இருந்து வந்து உங்ககிட்ட பொருள் வாங்கிட்டு இருக்காங்க ஐயா?
மைசூர், ஆந்திரா, கேரளா, மேட்டுப்பாளையம், அப்புறம் இப்படி சைடுல இருந்து வந்து வாங்குறாங்க.
ம் ம் இந்த சரௌண்டிங்ல இருந்தெல்லாம் வந்து வாங்குறாங்க.
ஆ
இப்போ வேற வந்து பார்சல் அனுப்பிச்சு விட சொன்னா அனுப்பிச்சு விடுவீங்களா?
ஆ அனுப்பிச்சி விடுவோம்.
அது எப்படிங்க இப்போ உங்களுக்கு பணம் முன்னாடி அனுப்பிச்சிடணுமா?
ம் பணம் அனுப்பிச்சிடுவாங்க.
ஆ
நாங்கள் பொருளை அனுப்பிச்சி விட்ருவோம்.
அக்கௌண்ட்ல அனுப்பிச்சு விட்டாங்கன்னா நீங்க பொருளை வந்து பார்சல் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவீங்க.
ஆ பார்சல் பண்ணி அனுப்பிச்சிடுவோம்.
சரி ஓகேங்க. இந்த மாதிரி பொருட்கள் வேணா மெயின் வந்து இந்த பாலை கத்தி தென்னை மரம் சம்மந்தப்பட்டதை பொரு கத்திகள் அதிகமாக கேட்பாங்க.
ஆமாம்.
தேவைப்படுறதுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சரி ஓகேங்க ஐயா. அது போக பார்த்தீங்கன்னா இந்த மட்டை உரிக்கிறதுக்கு ஒரு கடப்பாரை வச்சிருப்பாங்கல்லங்க, அது இருக்குங்களா?
ஆ ஆ கடப்பாறை. ஆ இருக்குங்க.
அதை அப்படியே எடுங்க பார்ப்போம். அது போக இந்த குட்டி அருவாள்ல என்ன விலை வருங்க ஐயா?
அது இரநூத்தி எண்பது ரூபாங்க.
இருநூத்தி எண்பது. இது பட்டால் அடிக்கிறது தான்.
ஆ லாரி பட்டா.
சரி சரிங்க. அது போக இது இந்த மட்டை உரிக்கிறது என்ன ரேட்டு வருங்க?
மட்டை இருக்கிறது ஆறுநூறுவாங்க.
அறுநூறுவா.
ஆறுநூறு. ஆ ஆ நல்லா இருக்கு.
பரவாயில்லையே, விஷம் நாமளே ஒன்று வாங்கிட்டு போயிடலாம் மாட்டிருக்கு.
ஆ நல்லா ஸ்ட்ராங்கு.
ஆஹ் அது போக இந்த கடப்பாறை ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கு.
இப்ப தேங்காய் மட்டை உரிக்கிற கடப்பாறையில என்ன விலை வருங்க?
அது வந்துங்க ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க.
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு.
வந்து இது யூஸ் பண்றவங்க வந்து முனை போயிருச்சுன்னு வைங்க, முனை பிடிக்கிற கொண்டு வந்தாலும் பிடிச்சி தருவீங்க.
ஆ நாங்கள் டெம்பர் போட்டு கொடுத்துருவோம்.
டெம்பர் போட்டு முனை பிடிச்சி தந்துருவீங்க.
ஆ தட்டி டெம்பர் போட்டு கொடுத்துருவோம்.
சரி சரிங்க.
ஆ
அப்போ விவசாய இந்த மாதிரி பொருட்கள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
டெலிவரியும் பண்ணிடுவீங்க, இல்லை நேரில் வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாம்,
நேரில் வந்தாலும் பை வாங்கிக்கலாங்க. அப்புறம் அனுப்பிச்சோன்னாலும் அனுப்பிச்சி விட்ருவோம்.
அனுப்பிச்சி விட்ருவீங்க.
ஆ ஆ பா என்னங்க?
சரிங்க. அப்புறம் எனக்கு இன்னொரு சந்தேகங்க, இந்த கோயிலுக்கெல்லாம் வேண்டிட்டு பெரிய பெரிய வேலெல்லாம் அடிப்பாங்க தெரியுங்களா?
ஆமாம்
பெரிய பெரிய வேலு, அருவா, கருப்பராயன் கோயிலுக்கெல்லாம் அருவாள் அடிப்பாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி அருவாள்லாம் அடிச்சு தந்துருக்கீங்களா?
ஆ அருவாள்லாம் அடிச்சு கொடுத்துருவோம்.
அருவாள் எத்தனை அடி மட்டும் அடிப்பீங்க?
அருவா வந்துங்க இப்போது ஒரு
கேட்கறாங்க.
ரெண்டரை அடி, மூணு அடி.
சரிங்க. இப்போ கடைசியாக அடிச்சது.
ஆ ஆ சரி.
நீங்கள் வந்து எத்தனை அடி மட்டும் கெப்பாசிட்டி அடிச்சு தருவீங்க?
அது அவங்க ப பார்ட்டி கேட்குற பொறுத்து அடிச்சு கொடுப்போம்.
கேட்குற சைஸுக்கு அடிக்கலாம்.
ஆ கேட்குற சைஸு அடிச்சு கொடுப்போம்.
எத்தனை ஒரு கடைசிக்கு ஒரு பத்து அடி பன்னெண்டு அடி மட்டும் அடிப்பீங்களா?
அடிப்பேங்க. ஆனால் இன்னும் அந்த ஆர்டர் ஒன்றும் வரல.
வரல.
ஆ
சரி சரிங்க. கடைசி எந்த ஊருக்கு அருவா அடிச்சு கொடுத்துருக்கீங்க கோயிலுக்கு?
கோயம்புத்தூர் அடிச்சு கொடுத்துக்கிறேங்க.
சரிங்க.
அப்புறம் மேட்டுப்பாளையம், சூரிபாளையம் ஆ அடிச்சு கொடுத்து.
மேட்டுப்பாளையம், சூரிபாளையம், இங்கெல்லாம் நீங்க கோயிலுக்கு அருவாளை அடிச்சு கொடுத்துருக்கீங்க. அருவாள் அருவாள் அருவாளே வேல் வேணும்னாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ராயர்பாளையம் எல்லாம் அடிச்சு.
ஞாயிறுவாளை இங்கெல்லாம். அது போக தொட்டக்கொக்கி எல்லாம் இருக்கு.
ஆ தோட்டக்கை.
ஆஹ் நல்ல ஹெவியான இதுல தொட்டக்கொக்கி, அது போக
ஆ ஹெவியா நல்லா இருக்கும்.
தேங்காய் தெருவு இருக்குது.
தேங்காய் திருவுறது இருக்கு, கத்தி, காய்கறி எரியற கத்தி, பருப்பா முட்டில இருந்து எல்லாமே இருக்கு.
எல்லாம் இருக்கும்.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே,
பருப்பு மட்டும் இல்லையா?
இருக்குங்க, வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க.
ஆ சரி. ம் ஆ
சரிங்கய்யா. ஆஹ் இன்னைக்கு சண்டே அன்னைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கே உங்களை பாராட்டணும்.
சரிங்க.
ஏன்னா இந்த காலகட்டத்தில் நான் ஞாயிற்றுக்கிழமை விட்டு திங்கக்கிழமை சின்ன ஞாயிற்றுக்கிழமைன்னு கொண்டாடுற ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
நீங்க அந்த காலத்து ஆளுங்க இருக்கங்காட்டி ஞாயிற்றுக்கிழமை வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்யறேங்க. ஆ ஆமாம்.
லீவ் அன்னைக்கு தான் நிறைய பேர் வருவாங்க மெயின்.
ஆ
ஆமா, அத பழுதான பொருள்லாம் ரெடி பண்றதுக்கு வருவாங்க, அதனாலங்க.
ஆமாங்க.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி. அப்படின்னு
இல்லை
அப்படியே வந்து மறுபடியும் ஒரு தடவை அவங்க நம்பர் சொல்லிடுறோம். இதுதான் அவங்க ஃபோன் நம்பரு. இந்த இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே விற்பனைக்கு இருக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணிட்டு கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே.
உட்காரு உட்காரு ஐயா. நீ பொருள் பொருள் வாங்க வந்த மாதிரி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.